Good morning. ஒரு மிகவும் சுவாரஸ்யமான வழக்கு இது. என்னென்னா, கேரளாக்காரங்கெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஃபாரினர்ஸ், என்ஆர்ஐஸ் அதிகமாக இருக்கிறாங்க. கம்பெனிஸ் எல்லாம் அங்கே நிறைய ஃப்ளோட் ஆகுது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இது எப்படி கவனிக்காமல் விட்டாங்கன்னு தெரியல. என்ன இது என்ன ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பாருங்கள். நான் வந்து இது வந்து A I R two thousand twenty five Kerala four, A I R two thousand twenty five Kerala four, Mister George and Sons Union of India. இதில் வந்து முன்னாள் உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் A I R two thousand twelve S C two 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 six, அது ஒன்று அபிஷேக்கு. அந்த judgment, famous judgment is called Abhi Abhishek Goenka versus Union of India. ஒன்று ரெண்டு ரெண்டு முதல்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, அப்புறம் அது கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. அது அடிப்படையில் இந்த தீர்ப்பு ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். என்னன்னா, இந்த யுனைடெட் நேஷன்ஸில் என்ன பண்ணியிருக்காங்க, திடீர்னு ஒரு அடாப்ஷன் போட்டு இந்த global technical regulations number six, அவங்க என்ன சொல்கிற ஆர்டிகல்ஸ் வந்து இந்த வெஹிக்கிள் வெஹிக்கிள் வீல்டு வெஹிக்கிள்ஸ் இருக்குல்ல, two wheeler, three wheeler, four wheeler, tractor எல்லாத்துக்குமே வந்து safety glazing and wind screen window glasses வந்து ஸ்டாண்டர்டாக போடணும்னு ஒரு ஸ்டாண்டர்டு ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பிரகாரம் வந்து இவன் என்ன சொல்கிறாருன்னா, கம்பெனிக்காரன், நான் த என்கிட்ட தானே கார் வாங்கினேன், என்கிட்ட தான் அந்த கிளாஸ் ஐட்டம்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதில் ஒரு ரீட்டைல் செல்லர் வந்து அதுக்கு ஈக்குவலாக ஒரு ஸ்டாண்டர்டு வச்சு ஃபில்மு ஒட்டி அவர் விற்கிறாரு. அதை வாங்கிக்கிட்டு ஓனர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணதுனால இந்த ஓனர்களுக்கெல்லாம் ஃபைன் போடுறாங்க. அதில் ஒரு ஓனருக்கு இரநூத்தம்பது ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. இந்த இரநூத்தம்பது ரூபா ஹைகோர்ட் ரிட்டு கேஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். அங்கே தான் spirit of agitation litigation sense இருக்குது கேரளாக்காரங்களுக்கு. நம்மளுக்கு இருக்குதா இல்லையான்னு தெரில, தேடி தேடி பார்க்கணும். அது பார்த்துக்கலாம் அப்புறம். What happen, இது வந்து உச்சநீதிமன்றம் தான் கேரளா ஹைகோர்ட்டு இந்த கோயங்கா, அபிஷேக் கோயங்கா கேஸை ரெஃபர் பண்ணி, நீங்கள் அப்படிலாம் சொல்ல முடியாது, ஓனர்கிட்ட தான் வாங்க, இது மேனுஃபேக்சரர்கிட்ட தான் வாங்கணும், காரை ச சேல் பண்ண தான் வாங்கணும் இல்லை, இண்டிவிஜுவல் ரீட்டைல் செல்லரும் வாங்கலான்ட்டு அவருக்கு ஆர்டிஓ கொடுத்த நோட்டீஸ், சோகாஸ் நோட்டீஸை வந்து குவாஷ் பண்ணிட்டாங்க. இந்த இரநூத்தம்பது ரூபா ஃபைன் அமௌண்ட்டையும் குவாஷ் பண்ணிவிட்டு ஆர்டிஓக்கும் போலீஸ் கமிஷனருக்கும் நீங்கள் இந்த வழக்குகளை வந்து பதிவு செய்ய முடியாது, ஓனரோட இஷ்டம் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை முழுசாக படித்தாதான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் இதுக்கு. ஆனால் எல்லாருக்குமே இந்த தீர்ப்பு முக்கியமாக இருக்கும். ஏன்னா இந்த விண்ட்ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் என்ன விண்ட்ஸ்க்ரீன் போட்டல இன்னும் பார்த்தா இந்த தீர்ப்பை படிச்சுட்டு யாராவது கான்ஸ்டபிள் இருக்காங்க நம்ம லைனில், அதுக்கப்புறம் ஒரு ஒரு வண்டியில் இருக்க விண்ட்ஸ்க்ரீன் செக் பண்ண ஆரம்பிச்சிட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று தீர்ப்பை படித்து ரெடி ஆகிடுங்க. காலை வணக்கம்.